சார் வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ந்து பல கருத்துக்களை பேசி வரோம். கடைசியா வந்து பங்களாதேஷ் பத்தியும் பேசி இருந்தோம். இப்ப குறிப்பா பார்க்கும்போது மிக முக்கியமான தீர்ப்புகள் வந்து வழங்குறத பாக்குறோம் உச்சநீதிமன்றம். சோ சில தீர்ப்பின் அடிப்படையில எனக்கு சில கேள்விகள் உங்ககிட்ட இருக்கு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறத என்னுடைய கேள்விகள் மட்டும் கிடையாது, ஒரு கேள்வி. இப்போ தனியார் சொத்துக்கள் வந்து அரசுடைமை ஆக்கப்பட்டு அது பிறகு மக்களுக்கு மீண்டும் பகிர முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. Why? Because எலெக்ஷனுக்கு முன்னாடி தேசிய அளவில் இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து ஒரு ப்ரொபகண்டாவும் பண்ணி இருந்தாங்க. சோ அதுவும் இப்போ வந்து வந்திருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது எங்கேயோ பிடிக்கிற மாதிரி இருக்கு. அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்றீங்க.
சொல்லலாம். ஆக்சுவலா இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்தது இல்லை, இப்ப 2024 மே மாசம் ரிசல்ட்லாம் வந்து, அப்போ வந்து ஜூன் 4ஆம் தேதி தான் ரிசல்ட் வந்தது ஃபைனலா. அப்போ வந்து பப்ளிக் கேம்பைன், அதாவது பொதுமக்கள் கிட்ட பரப்புரை செய்யும் போது இந்த பாயிண்ட் முக்கியமா எடுத்தாங்க. காங்கிரஸ்ல வந்து ராகுல் காந்தியும் சரி, அப்புறம் மல்லிகார்ஜுன் கார்கே, இந்த மாதிரி பல டாப் லெவல் லீடர்ஸ் எல்லாருமே வந்து முக்கியமா இந்த மைனாரிட்டி மக்கள், அது தவிர மைனாரிட்டின்னு சொல்ல முடியாது, ஈவன் இந்து மதத்துல இருக்கிற அடித்தட்டு மக்கள்கிட்டையும் குறி வச்சு என்ன சொன்னாங்க அப்படின்னாக்க, யார்கிட்ட நிறைய சொத்து இருக்கோ அதை எல்லாத்தையும் அரசு உடைமை ஆக்கி ரீடிஸ்ட்ரிபியூஷன் பண்ணப்படும், எல்லாரும் சம நிலைமைக்கு கொண்டு வரப்படணும் அப்படிங்கிறது எங்களுடைய கொள்கை. நாங்க வந்து இந்த தேர்தல் அறிக்கையிலையும் நாங்க கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ரொம்ப தீவிரமா பரப்ப ஆரம்பிச்சாங்க. அப்ப வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப எதிர்ப்பு கிளப்பினாங்க. என்ன அப்படின்னா தெரிவிச்சாங்க, என்னன்னா நாங்க கஷ்டப்பட்டு காலங்காலமா சம்பாதிச்சு சொத்து வாங்கி வச்சிருந்தா நீ எப்படி வந்து அதை எடுத்து அடுத்தவங்களுக்கு கொடுக்க முடியும்? அப்படி கொடுக்கணும்னா எத்தனையோ மினிஸ்டர்ஸ் நிறைய சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க, அவங்களோட எடுத்து கொடு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் விமர்சனங்கள்லாம் நிறைய வைக்கப்பட்டது. அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இது இந்த ஒரு கேஸ் ஒன்று ஓடிட்டு இருந்தது அதை பத்தி, அது சுப்ரீம் கோர்ட்ல தான் இருந்தது, ஒரு பப்ளிக் இன்டர் லிட்டிகேஷன் மாதிரி. 9ஆம் தேதி ரிட்டையர் ஆன சீஃப் justice chandrachud, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி chandrachud இருக்காருல்ல, அவர் வந்து நம்ம ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி ரொம்ப நாளா பெண்டிங் இருக்கிற கேஸ் எல்லாம் முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கையில கேஸ் பர்டிகுலரா கையில எடுத்து அவர் வந்து தரவா எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணிட்டு சொன்ன முதல் வார்த்தை என்ன அப்படின்னாக்க, அதுல வந்து 9 ஜட்ஜ் பெஞ்ச், 9 ஜட்ஜ் இருக்காங்க, எல்லாம் யுனானிமஸா பாஸ் பண்ணிருக்காங்க. பிரைவேட் ரிசோர்சஸ் எல்லாத்தையுமே அரசுடைமை ஆக்க முடியாது, அரசுடைமை ஆக்குறதோட இல்ல, அதை ரீடிஸ்ட்ரிபியூஷனும் பண்ண முடியாது அப்படின்னு. ஒரு உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா
சார், அப்படி பார்க்கும்போது இப்போ ஏர் இண்டியா எடுத்துக்கோங்களேன். சோ அது வந்து நம்ம முன்னாடி அது எப்படி எடுக்க முடிஞ்சது அப்படி ஒரு கேள்வி வருது இல்ல?
கண்டிப்பா வரும். நான் அதை தான் இப்ப சொல்ல வந்தேன், நீங்க கேள்வியா கேட்டுட்டீங்க, நல்லது. ஏர் இண்டியாவை எடுத்தது வந்து இந்திரா காந்தி அது வந்து 1950கள் 60கள் எடுத்தாச்சு, நேரு இருந்த காலத்துல எடுத்தாங்க. அப்ப வந்து இந்த நாட்டினுடைய தலையாய கொள்கையா என்ன இருந்துச்சு அப்படின்னா சோசியலிசம். ஓகே, இந்தியாவை வந்து ஒரு கேபிட்டலிஸ்டிக் கண்ட்ரியா காமிக்காம, அதே மாதிரி ஒரு கம்யூனிஸ்ட் கண்ட்ரியாவும் காமிக்காம ஒரு ரெண்டு கட்டம் தத்துவம் கொண்டு வந்தாரு நேரு. அதுதான் இந்த சோசியலிசம் அப்படிங்கிறது. சோசியலிஸ்ட் செக்யூலர்ங்கிறது வந்து பின்னாடி பிரியாம்பிள்ல இந்திரா காந்தியால இன்ட்ரடியூஸ் பண்ண, அதை பத்தி சொல்லி சோசியலிஸ்ட் ரிப்பப்ளிக் அப்படின்னு சொல்லி. அப்ப வந்து என்னாச்சுன்னா, மக்கள் நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ஏழ்மையில வாடினாங்க. இன்ஃபேக்ட் வந்து ஒரு குற்றச்சாட்டு என்ன இருக்கு அப்படின்னாக்க, நேருஜி வந்து இந்தியாவை ஏழையாவே வச்சிருந்து இந்தியாவை ஏழையாவே ப்ரொஜெக்ட் பண்ணி வெளிநாட்டுல வந்து ஒரு பச்சாதாபம் தேடிக்கிட்டாரு அப்படிங்கறதான். அது வந்து எளிமை அப்படின்னு சொல்லி காந்திஜி மூலமா எளிமையாக்கப்பட்டதுங்கிறது வந்து இவர் ஏழ்மையாக்கப்பட்டு வெளிநாட்டினருக்கு ப்ரொஜெக்ட் பண்ணாரு. அது ஒரு இது. இப்ப வந்து லேட்டஸ்டா கூட நான் ஒரு இது படிச்சேன், நேரு வந்து கரீபி ஹட்டாவ் அப்படிங்கிற, அதாவது ஏழ்மையை ஒழிப்போம், இந்திரா காந்தி ஏழ்மையை ஒழிப்போம், அப்புறம் ராஜீவ் காந்தி ஏழ்மையை ஒழிப்போம், மன்மோகன் சிங் ஏழ்மையை ஒழிப்போம், ராகுல் காந்தி எந்த பொது மேடையில பேச்சு கொடுத்தாலும் நாங்க ஏழ்மையை ஒழிப்போம். அதுக்கு தான் ஆக மொத்தம் இவங்க எல்லாரும் அப்படியே பரம்பரையா ஏழ்மை ஒழிப்போம், ஏழ்மை ஒழிப்போம், சோசியலிஸ்ட் நாடு சோசியலிஸ்ட் நாடு சொல்லி சொல்லி கடைசியில் இப்ப எங்க வந்து ராகுல் காந்தி நிக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்தவங்க கிட்ட இருக்கிற சொத்து, அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்து எல்லாத்தையும் புடுங்கி அரசுடைமையாக்கி யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு. இங்க கூட நடந்தது ஒரு காலத்துல வந்து என்னன்னா, ஆளுக்கு 5 ஏக்கர் ஃப்ரீயா கொடுப்போம் அப்படின்லாம் தமிழ்நாட்டுல ஒரு நாள் சொல்லிட்டு இருந்தாங்க. அது எத்தனை பேருக்கு கிடைச்சது கிடைக்கலங்கிற டேட்டா வந்து தேடி கண்டுபிடிச்சுதான் பார்க்கணும். இந்த சோசியலிசம் அப்ப இருந்ததுனால ஏர் இந்தியாவை அரசுடைமை ஆக்கப்பட்டது. சரி, இப்ப சோசியலிசத்துல இருந்து நம்ம எவ்வளவு தூரம் வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் போன ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், நம்மளுடைய அந்நிய செலாவணி கையிருப்பு வந்து $680 பில்லியன், கோல்டு வந்து டெபாசிட் எவ்வளவு வச்சிருக்கோம்னா 870 80 டன் வச்சிருக்கோம். ஆக மொத்தம் நம்ம சோசியல்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து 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 இப்ப வந்து ஒரு மிடில் கேபிட்டலிஸ்ட் கண்ட்ரியா மாறியாச்சு, அதாவது லிபரலைஸ்டு கண்ட்ரியா மாறியாச்சு. இதைத்தான் chandrachud தன்னுடைய தீர்ப்புல எழுதியிருக்காரு. கிளியரா என்ன எழுதியிருக்காருன்னா, சோசியலிசமா இருந்த ஒரு நாடு இன்னைக்கு லிபரல் கேபிட்டலிசமா மாறியாச்சு, அதனால அதே தத்துவங்கள் இப்ப பார்க்க கூடாது, அதை கையில எடுக்க கூடாது, முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. லிபரல் எக்கானமி ஆயிடுச்சு அப்படிங்கிறார். முன்னாடிலாம் என்னன்னா சோசியல் எக்கானமில என்னன்னா, நீங்க சாதாரணமா சின்னதா ஒரு ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் ஃபேக்டரி ஆரம்பிக்கணும், பைப் மேனுஃபேக்சர் லைசன்ஸ் வாங்கணும், சென்ட்ரல் கவர்மெண்ட் போய் லைசன்ஸ் வாங்கணும். அது அப்ப வந்து அந்த லைசன்ஸ் ராஜ்னே சொன்னாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது. சில விதிமுறைகளை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதும். அப்ளிகேஷன் கொடுத்துட்டு இது மாதிரி நான் வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல், இந்த மாதிரி சில விதிமுறைகள் அதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க ஃபேக்டரி ஆரம்பிச்சுக்கலாம், ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல, தொழில் தொடங்கலாம், யாரையுமே எந்த விதத்துல ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. அதனாலதான் அவர் என்ன சொன்னார்னா, சோசியல் பேஸ்டு எக்கானமி அப்படிங்கிறதுல இருந்து லிபரலைஸ்டு எக்கானமிக்கு நம்ம வந்ததுக்கு அப்புறம் திருப்பியும் நான் வந்து பழைய மாதிரி அடுத்தவங்க பேங்க் எல்லாம் தேசிய உடைமை ஆக்கினாங்க. பிரைவேட் செக்டர் பேங்க் எல்லாமே இப்ப நம்ம தமிழ்நாட்டுல ஹெட் குவார்டர்ஸா இருக்கிற இந்தியன் பேங்க், IOB, இதெல்லாம் எப்படி இருந்தது? தனியார் கிட்ட தான் இருந்தது. வணிக சமூகம்னு சொல்லக்கூடிய செட்டியார்கள் கிட்ட தான் அதெல்லாம் தேசிய உடைமை ஆக்கப்பட்டது. இப்ப அந்த நிலைமை இல்ல. பிரைவேட் இருக்கிற நேஷனலைஸ்டு பேங்கையே பிரைவேட் செக்டரா மாத்தணும். ஒரு உதாரணம் சொன்னோம்னாக்க, டிஃபென்ஸ்ல இருக்கிற மெனி கம்பெனிஸ், BEMLO, BHELO, BELO, Hindustan Aeronautics, Cochin shipyard, பல கம்பெனிகள் தனியார் மயமா ஆக்கப்பட்டு வந்துகிட்டு. இந்த டயத்துல போய் நான் ஒரு பக்கம் தனியார் மயமாக்குவேன், இன்னொரு பக்கம் தேசிய உடைமை ஆக்குவேன், அதை புடுங்கி தேசிய அப்ப பண்ணவே நமக்கு லிபரலைஸ்டு எக்கானமிக்கு மீனிங்லெஸ் ஆயிடும் அப்படிங்கறதுதான் வந்து chandrachud தன்னுடைய இதுல சொல்லியிருக்காரு. இதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்க, யார் யாரெல்லாம் வந்து தேர்தல் பிரச்சாரத்தின் போது பரப்புரை செஞ்சாங்க, தனியாருடைய சொத்தை வாங்கி நாங்க ரீடிஸ்ட்ரிபியூஷன் பண்ணோம், அது எல்லாம் இப்ப சுத்தமா அடிபட்டு போச்சு. இதுல வந்து நீங்க பாருங்க, மக்கள் ஜென்ரலா இதை கொண்டு வரணும் அதை கொண்டு வரணும், மத்திய அரசு இதை செய்யணும் அதை செய்யணும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுல முக்கியமான ஒரு கருத்து என்ன, ரெண்டு கருத்து என்னன்னா, இந்த பிரியாம்பிள்ல சோசியலிஸ்ட் செக்யூலர் டெமோக்ராட்டிக் கண்ட்ரின்னு இருக்குல்ல, அதை வந்து எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லி, அது ஏன் எடுக்கணும் அப்படின்னாக்க அது வந்து ஒரு தகாத முறையில அதை வந்து இந்த சொற்கள் வந்து உள்ள திணிக்கப்படும். அதாவது இந்திரா காந்தி வந்து எமர்ஜென்சி அறிவிச்ச போது அவங்க எல்லா அப்போசிஷன் லீடரையும் ஜெயில போட்டாங்க. இது 1975, 76, 77 சமயம் உள்ள போட்டாங்க. போட்டதோட இல்லாம என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்ப வந்து வெறும் காங்கிரஸ் மெம்பர் மட்டும்தான் பார்லிமெண்ட்ல, லோக்சபா ராஜ்யசபா. இவங்க வந்து இந்த பிரியாம்பிள்ல தகாத முறையில செக்யூலர்ங்கிற வேர்டு, இந்த சோசியலிசத்துக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் எல்லாத்தையும் அதுல புகுத்திட்டாங்க. இப்ப மக்கள் என்ன சொல்றாங்க, இப்ப ஒண்ணும் இல்ல, அமித்ஷா வந்து எல்லா புது எம்பிஸ் எல்லாம் வந்தவங்களுக்குலாம் அரசியல் சாசனத்தினுடைய ஒரு காப்பியை கொடுத்தாரு. அதுல பார்த்தா இந்த செக்யூலர்ங்கிற வேர்டு இல்ல, சோசியலிசம்ங்கிற வேர்டு இல்ல. அப்ப எல்லாரும் கேட்டாங்க. அவர் என்ன சொன்னாரு, லைப்ரரி இருக்கு, பார்லிமெண்ட்ல லைப்ரரி இருக்கு, அங்க போய் ஒரிஜினல் சாசனம் எழுதப்பட்டிருக்கு, அது கையாலே எழுதி, நான் கூட பாத்துட்டேன், பியூட்டிஃபுல் ஹேண்ட் ரைட்டிங், அது யார் அவ்வளவு பக்கம் எழுதினாங்கன்னு தெரியல. அதை போய் நீங்க பாருங்க, அதுல எங்கேயாவது செக்யூலர்னு இருக்கான்னு சொல்லுங்க, இருந்ததுன்னா நான் உங்களுக்கு ஒத்துக்கிறேன். இது வந்து இடையில சொருகப்பட்டது, இடைச்சொருகலா வந்தது அப்படின்னு சொல்லி அதை முடிச்சார். ஆக மொத்தம் இப்ப நம்ம என்ன பாக்குறோம்னா, இந்த அப்போசிஷன் பார்ட்டிக்கு மக்கள் என்னெல்லாம் கேக்குறாங்க, இந்த செக்யூலர்ங்கிற வார்த்தையை எடுங்க, சோசியலிசம் அப்படின்னு. இதை வந்து டைரக்டா எடுக்க முடியாது. ஏன்னா அதுக்கு வந்து 2/3 மெஜாரிட்டி வேணும். இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு 240 சீட்டு கூட்டணியோட சேர்ந்துதான் மெஜாரிட்டி வந்திருக்கு. அதாவது ஜனதாதளும் தெலுங்கு தேசம் பார்ட்டி. அதனால அந்த கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட் பண்றது கஷ்டம். அதுக்கு ஆனா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்னொன்னு வந்து என்ன பரப்புரை என்ன செய்யப்படுதுன்னா, பாஜக ஆட்சிக்கு வந்ததுன்னா கான்ஸ்டிடியூஷனை புதைச்சிருவாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதனால அந்த கான்ஸ்டிடியூஷனை எப்ப பார்த்தாலும் கையில தூக்கிட்டே இருக்காரு. எந்த மீட்டிங் போனாலும் பப்ளிக்கு போனாலும் சரி, பாக்கெட்லயே வச்சுட்டு இருப்பாரு ராகுல் காந்தி. சரி, இப்ப விஷயத்துக்கு எதையுமே இந்த அரசாங்கம் போன வீடியோல நான் உங்களை சொல்லியிருப்பேன், அதே மாதிரி அவங்க எதையுமே கோர்ட் மூலமா, அதுவும் உச்ச நீதிமன்றமாக தீர்த்து வைக்கத்தான் பார்க்கணும். அதன்படி பார்க்கும்போது இந்த chandrachud அவர்கள், சீஃப் justice chandrachud அவர்கள் என்ன கொடுத்திருக்காருன்னா, இந்த தனியார் சொத்துக்களை இனிமே அரசுடைமை ஆக்கப்பட முடியாது அப்படின்னு சொல்லி. இப்ப இனிமே அந்த தீர்ப்பு வந்துச்சு இல்ல, யாராலையும் அது தனியார் உடைமை ஆக்க முடியாது, அவ்வளவுதான். இதுல வந்து எல்லா தனியாருக்குமே இது வந்து இன்டைரக்ட் மீனிங். ஆக மொத்தம் பிரியாம்பிள்ல இருக்கிற வேர்டே உங்களுக்கு எடுத்த மாதிரி ஆயிடும். அந்த மாதிரி தான் இப்ப அது மாதிரி பல தீர்ப்புகள்ல வந்து இந்த செக்யூரிட்டி இல்ல செக்யூலர் அப்படிங்கிறதுக்குமே மீனிங் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உடைக்கப்பட்டு பவுடர் ஆக்கி அதனுடைய முழு வீச்சு வந்து குறைக்கப்பட்டு வீரியமே குறைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
ஓகே சார், இப்ப நீங்க சொன்ன மாதிரி இதுல ஒரு தீர்ப்போடு கிடையாது, இன்னும் முக்கியமான தீர்ப்பு பார்க்க வேண்டியது இருக்கு. எஸ்பெஷலி யூபி எடுத்துக்கும் போது அங்க இருக்கக்கூடிய மதரசா அந்த பள்ளிக்கூடங்கள் அது வந்துட்டு ரிமூவ் பண்ணிட்டு மெயின் ஸ்ட்ரீம் எஜுகேஷன் வந்து அதுதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பில் பாஸ் பண்ணியிருந்தாரு யூபி சிஎம் இல்லையா? சோ அது சம்பந்தமா உச்ச நீதிமன்றத்திலையும் வழக்கு தொடரப்பட்டு தீர்ப்பு வந்து வந்து இருக்கு.
ஆமா
சோ அந்த தீர்ப்பையும் நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் தெரியும்.
ஆமா, இந்த நான் போன ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், dy chandrachud வந்து சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, அவர் தான் ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி 2-3 நல்ல தீர்ப்புகளை, அதுவும் நாட்டு மக்களுக்கு ஒரு விதத்துல உண்மையாவே பயன்படக்கூடிய நியாயமான தீர்ப்பை வாரி வழங்கிட்டு தான் போயிருக்கு. ரெண்டு பார்த்தோம். போன வீடியோல நான் சொல்லியிருந்தேன் அந்த அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டியை பத்தி எப்படி அது மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் தான் ஆனா அப்படின்னு கமா போட்டு சொல்லியிருந்தாரு. அந்த மாதிரி இப்ப வந்து இந்த தனியார் சொத்து பத்தியும் அவர் இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டு போயிட்டாரு. யாருமே எதுவுமே பண்ண முடியாது. அடுத்ததை நம்ம பண்ணலாம். இன்னொரு விஷயம் சொல்றேன், அந்த ஒரு சின்ன இதை நான் சொல்ல மறந்துட்டேன். அதாவது இப்ப பொது நலன் சார்ந்து ஒரு இடத்துல இப்ப வந்து ஒரு ஹைவே கட்டணும், எக்ஸ்பிரஸ் வே போகணும். அப்போ வந்து நடுவுல வந்து ஒரு புறம்போக்கு நிலமோ இல்ல ஒரு விவசாய நிலமோ வருதுன்னா அப்ப வந்து அவங்க வந்து நெகோஷியேட் பண்ணணும். அதுவுமே நான் புடிக்கிப்பேன்னு எடுத்துக்க முடியாது.
ஓகே.
அதுக்கான மார்க்கெட்ல என்ன விலை இருக்கோ அது மாதிரி டபுளோ ட்ரிபிளோ ஏதோ ஒரு விலை வச்சு அந்த விவசாயி ஒத்துக்கிற வரைக்கும் செஞ்சு அதுக்கப்புறமா தான் அதை வந்து நீங்க அரசுடைமையாக்கி ரோடு போடணும். அந்த மாதிரி இருக்கும். சரி, இப்ப இந்த விஷயத்துக்கு வந்தோம்னா யூபியில வந்து என்னன்னா நிறைய யூபி, பீகார், அசாம் இந்த மாதிரி பல இடத்துல வந்து இஸ்லாமிய மத கல்வி வழி, அதை மதர்சா அப்படின்னு சொல்லுவோம். இந்த மதர்சால படிக்கிறவங்க வந்து இஸ்லாமிய கல்வி மட்டும்தான் கற்பிக்கிறது. மாடர்ன் எஜுகேஷன் எதுவுமே சொல்லித்தரது, சயின்ஸோ இல்ல மேக்ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லித்தரது, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ்.
ஓகே.
அதனால என்ன பண்ணாருன்னா யோகி வந்து எல்லாருக்குமே வந்து ஃபார்மலான கல்வியும் வேணும், இந்த மாடர்ன் கல்வி கண்டிப்பா தேவைப்படும். மதர்சாவை அவர் தடுக்கல. ஒரு நல்லா புரிஞ்சுக்கணும், அவர் மதர்சா எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடுங்க, தடுக்கிறேன் அப்படின்னு. எந்தெந்த மதர்சாலாம் ரெஜிஸ்டர் பண்ணாம அரசு கிட்டேருந்து உதவி பணம் வாங்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அவர் வந்து உங்களுடைய ஆதாரங்களை காமிங்க, அப்படி ஆதாரம் இல்லைன்னா அது வந்து க்ளோஸ் பண்ணப்படும், அதை மூடப்படும் அப்படின்னு அறிவிச்சார். அதெல்லாம் செய்யறதுக்காக அவர் என்ன பண்ணாருன்னா மதர்சா பில் அப்படின்னு ஒண்ணு பாஸ் பண்ணார். அதை எதிர்த்து கேஸ் போட்டாங்க எதிர்கட்சியினர் வந்து அதை எதிர்த்து அலகாபாத் ஹைகோர்ட்ல கேஸ்.
ஓகே.
அலகாபாத் ஹைகோர்ட் வந்து இது செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லிடுச்சு. ஏன்னா அது ஒரு 2-3 வருஷம் ஓடிச்சு. ஏன்னா எப்பவுமே இந்தியாவில வந்து தீர்ப்புங்கிறது அவ்வளவு சீக்கிரம் வந்துடாது, ஒரு 2-3 வருஷம் ஆகும். ஆனா அலகாபாத் ஹைகோர்ட் வந்து இந்த தீர்ப்பு செல்லும், நீங்க உங்க மத சார்பான எந்த பிராக்டிஸ், நடைமுறைகள், நெறிமுறைகள் பின்பற்றுறதுக்கு தடை இல்லை, இது செக்யூலர் கண்ட்ரி, ஓகே ஃபைன், அதுக்கு தடை கிடையாது. ஆனா இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் டேஸ்ல ஒண்ணு இவங்களுக்கு நல்ல கல்வி முறையும் கொடுக்கணும், அதாவது மதம் சார்ந்த கல்வியும் கொடுங்க, இதுவும் கொடுங்க அப்படின்னு ஒரு தீர்ப்பு வழங்கி. அதை தவிர இந்த மாதிரி அன்ரெஜிஸ்டர்டு மதர்சாவத்தை எல்லாமே அதை வந்து மூட வைக்க வேண்டியது சரியானதுதான். அவங்க வந்து அன்ரெஜிஸ்டர்டு, அது ஒரு விதத்துல அது இல்லீகல் அப்படின்னு சொல்லி மூட வச்சது கரெக்ட் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தாச்சு. இப்ப வந்து என்ன பண்ணிட்டாங்க, இது அலகாபாத் ஹைகோர்ட், அதுக்காக என்ன பண்ணாங்க, அதை வந்து மேல் கோர்ட், எது உச்சநீதி, டெல்லியில உச்சநீதி அங்க போச்சு. அங்க போய் ஒரு 2-3 வருஷம் தடமாடி கேஸ் போட்டு என்ன செய்யறது எப்படி செய்யறது என்னன்னு ஒண்ணுமே புரியல. அப்ப என்ன பண்ணாங்கன்னா இந்த chandrachud தான் அவங்களும் வந்து ஹை ஜட்ஜ் பெஞ்ச் அவங்க அமைச்சு அவங்க சொல்லிட்டாங்க, அலகாபாத் ஹைகோர்ட்டுடைய தீர்ப்பு செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுல வந்து அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஆர்டிகல் 30 படி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஃப்ரீடம் ஆஃப் ரிலிஜன் அதெல்லாம் எதுவுமே கிடையாது, நல்ல கல்வி முறையை கத்துக்கங்க அப்படிங்கிறது தான் அவருடைய பேச்சா இருந்தது. அப்ப வந்து அவர் சொன்ன போது என்ன பண்ணாருன்னா, எந்தெந்த மதர்சாவெல்லாம் அன்ரெகனைஸ்டு இல்லீகலா இருக்கோ, அதை தவிர எந்தெந்த மதர்சாக்கள் எல்லாம் ஒன்லி ரிலிஜன் படிப்பு மட்டும்தான் இருக்கோ, அதை எல்லாத்தையும் மற்ற ஸ்கூலுகளுக்கு, மற்ற பள்ளிக்கூடங்களுக்கு, கல்வி நிலையங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுங்க, பகிர்ந்து அளிச்சு அங்கங்க கொடுத்துருங்க. மற்ற பள்ளிக்கூடங்கள்னா எந்த பள்ளிக்கூடமா வருதுன்னு நம்ம யோசிக்கணும். மதர்சாங்கிறது மதர்சா, மற்ற கல்வி நிலையங்களுக்கு கொடுங்க அப்படின்னா என்ன மாதிரி கல்வி நிலையங்கள் இருக்கும்? இன்னைக்கு இந்தியாவில வந்து ரெண்டு விதமான இதுதான் இருக்கு. ஒண்ணு மதம் சார்ந்த கல்வி, இந்த மதத்துல இருக்கு, வந்து பல சங்கர மடம் இருக்கு, அங்க வேதம் எல்லாம் கற்பிக்கிறாங்க, அது மதம் சார்ந்ததுதான். அது ஒரு இது. அப்ப இது அதே மாதிரி இஸ்லாமிக் மதம், அதே மாதிரி கிறிஸ்டியானிட்டிலையும் இருக்கு. அவங்க வந்து ஃபாதர் நன் இந்த மாதிரிலாம் போறாங்க, மதம் சார்ந்த கல்வி, அது ஒரு விதமான கல்வி. இன்னொரு விதமான கல்வி நிலையங்கள் எது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, மெக்காலே கல்வி சிஸ்டத்துல ஆரம்பிக்கப்பட்ட மாடர்ன் எஜுகேஷன் சிஸ்டம் தான். அது மெக்காலே சிஸ்டமா இருந்தாலும் இன்னி வரைக்கும் அதுதான் மாடர்ன் சிஸ்டம். ஆக மொத்தம் மற்ற கல்வி நிலையங்கள் அப்படின்னு சொல்லும் போது இந்த மெக்காலே சிஸ்டமான மாடர்ன் எஜுகேஷன் சிஸ்டத்துல தான் நீங்க அவங்களுக்கு பிரிச்சு எல்லா இடத்துக்கும் அப்பாயின்மெண்ட் பண்ணுங்க, அவங்களுக்கு இடம் மாத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த தீர்ப்பு அந்த மாதிரிதான் அமைஞ்சிருக்கு. அது மதர்சா மூடணும்னு சொல்லவே இல்லை. இருந்து இங்க மாடர்ன் கல்வி நிலையங்களுக்கு இதை கொடுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதை வந்து இதை எதிர்த்து போராட்டம் செஞ்சவங்களுக்கோ இதுக்கோ இதுல வந்து ஒரு இடமே இல்லாதபடி ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாரு chandrachud. இன்னும் இதுக்கு நடுவுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதாவது மக்கள் வந்து என்னைக்குமே அந்த உணர்ச்சி பூர்வமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன உதாரணம். karnataka ல பெங்களூர், அதுக்கப்புறம் அந்த மைசூர், அந்த இடத்துல எல்லாம் ஹைவேஸ்ல எல்லாம் அவுரங்கசீப்புடைய போட்டோ பெரிய பேனர் வச்சு அதுக்கு கீழே எந்த மாதிரி ஸ்லோகன் எழுதியிருக்காங்கன்னா, செலிப்ரேட்டிங் சுல்தான் இ ஹிந்த், அதாவது இந்தியாவில் மிகப்பெரிய பேரரசர், அகண்ட பாரதத்தை உருவாக்கினவர், அவருக்கு வந்து எங்களுடைய சலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம். அவர் தான் ஃபவுண்டர், இந்தியாவுடைய ஃபவுண்டரே அவர் தான். சரி, எதுக்காக இந்த மாதிரி பரப்புரைகள் செய்யப்படுது? ஒண்ணு வந்து மக்களுடைய ஒரு அந்த ஒரு இந்த பொசிஷன்லேயே வச்சுக்கிறது, அதாவது உணர்ச்சி பூர்வமா வச்சு. இன்னொன்னு வந்து ரீசெண்டா karnataka ல வந்து பல சொத்துக்கள், அதுவும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அவங்க கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய மான்யூமெண்ட்ஸையே வக்ஃப் போர்டு எங்களோடதுன்னு சொல்றாங்க. அப்புறம் karnataka ல விஜயபூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல கிட்டத்தட்ட 1200ல இருந்து 1500 விவசாய நிலங்களை வக்ஃப் போர்டுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயிகள் எல்லாம் அந்த இடத்த விட்டு விரட்டி அடிக்கிறதுக்கு பார்த்துருக்காங்க. அதை வந்து அமெண்ட்மெண்ட்டும் போட்டிருக்கு. இது மட்டும் இல்ல, விதான் சௌதா, அதாவது நம்ம அசம்பிளி மாதிரி பெங்களூர்ல இருக்கிறது, அதுக்கப்புறம் பல மான்யூமெண்ட், இது எல்லாத்தையுமே அவங்க என்ன பண்றாங்கன்னா வக்ஃப் போர்டு எங்களோடது எங்களோடது எங்களோடதுன்னு சொல்லி அவசர அவசரமா அதுல வந்து மினிஸ்ட்ரியை வச்சு சீஃப் மினிஸ்டர் மூலமா கையெழுத்து போட்டு நோட்டிபிகேஷன் கொடுக்க ஆரம்பிச்சு. இதுலதான் அந்த விவசாயிகள் இதுல வந்து இப்ப இருக்கிற சீஃப் மினிஸ்டர் சித்தராமையா மாட்டிக்கிட்டாருன்னு தான் சொல்லணும். அவர் உடனே என்ன பண்ணாரு, அவசர அவசரமா போய் அதை மட்டும் கேன்சல் பண்ணாரு. ஏன்னா விவசாயிகள் கொதிச்சு இருந்தாங்கன்னா பெரிய பிரச்சனையாயிடும். அதனால அந்த மாதிரி ஆயிடும். மத்ததெல்லாம் ஆனா கையெழுத்து போடுறாங்க. எதுக்காக இது அவசர அவசரமா கையெழுத்து போடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு வந்து இந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பெல்லாம் இந்த மாதிரி வந்துகிட்டு இருக்கு. அது வந்து அவங்களுக்கு ஒரு கிளியை உண்டாக்கி. அடுத்ததா நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்க, வக்ஃப் போர்டு அமெண்ட்மெண்ட் பில்லு பார்லிமெண்ட்ல பாஸ் ஆயிடுச்சுன்னா புதுசாக சேர்க்கப்பட்ட வக்ஃப் போர்டு இது. ஏன்னா பழசுக்கே நீங்க ரெக்கார்ட்லாம் கொண்டு வாங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்கீங்களா, அதனுடைய சர்வே நம்பர்லாம் எடுத்து டேட்டாலாம் கொடுங்க, டாக்ஸ் கட்டிருக்கீங்களா, இதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அதனால அந்த பில்லு வந்து பாஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எங்களோடதுன்னு சொல்லி அது அரசாங்கத்தினுடைய ஒப்புதலோட இருக்கட்டும், அப்ப அதை சேலஞ்ச் பண்ண முடியாதுங்கிற மாதிரி karnataka கவர்மெண்ட் நடந்துகிட்டு இதெல்லாம் பாத்தீங்க. தீர்ப்பெல்லாம் வந்து ஒரு மாதிரி இதை எல்லாத்தையுமே நாளைக்கு என்னதான் இவங்க முன்னாடி செஞ்சா கூட அதை சேலஞ்ச் பண்ணி லா கொண்டு வந்துட்டாங்க. வக்ஃப் போர்டு அமெண்ட்மெண்ட் லா வந்துருச்சுன்னா இது எதுவுமே செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறது தான் அதனுடைய தாத்பரியம் உண்மை.
ஓகே, நீங்க சொன்னீங்க இல்லையா, அரசாங்க அனுமதிகளும் சிக்னேச்சர் வாங்கிட்டாங்கன்னா சேலஞ்ச் பண்ண முடியாது, அதனால வந்து சைன் வாங்கிடுறாங்கன்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமா
அதுக்கப்புறம் வந்துட்டு விவசாயிகள் வந்துட்டு கொதிச்சு எழுந்தாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு திரும்ப கேன்சல் பண்ணிட்டாரு இல்லையா?
ஆமா,
அப்போ ஒரு அரசாங்கம் எப்படி நடந்துக்குதுன்னு அதுவே ஒரு பெரிய ஹிஸ்டரி தானே சார். வேணும்னா போறது, வேணாம்னா கேன்சல் பண்றது. அப்ப அதிகாரம் வந்துட்டு ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் தான் இனிஷியேட் பண்ணது இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லையா?
அதுதான் என்ன ஆகுதுன்னா அவங்களே முரண்பாடான நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்க. ஒரு பக்கம் விவசாய நிலங்கள் வக்ஃபுக்கு சேர்ந்ததுன்னு சொன்னதை அரசாங்கம் உடனே தலையிட்டு இது பெரிய பிரச்சனை ஆகக்கூடாதுன்னு கேன்சல் பண்ணியிருக்காங்க. அதே சமயம் இன்னொரு பல இடங்களை வந்து எங்களோடதுன்னு சொன்ன போது அதை அனுமதிச்சிருக்காங்க. ஆக மொத்தம் இது முரண்பாடான கருத்துன்னு நாளைக்கு வந்து அரசாங்கம் வந்து இந்த வக்ஃப் போர்டு அமெண்ட்மெண்ட் லா வந்த பிறகு செல்லுபடி ஆகாதுன்னா கூட இந்த முரண்பாடுகளை காமிச்சே கூட அது நல்லிஃபை பண்ணும், கேன்சல் பண்ண முடியும். ஏன்னா அப்படி பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஏற்கனவே இருந்த இப்ப ஒண்ணும் இல்ல, தமிழ்நாடுல வந்து இந்த திருச்செந்துறை லேண்டை பத்தி நம்ம பேசியிருக்கோம். அதை பத்தி பார்க்கும்போது கடைசியில என்னாச்சு, மக்கள் கொதிச்சு எழ ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரி வரும்போது அரசாங்கம் வந்து என்ன பண்ணா வாய்மொழி உத்தரவு போட்டாங்க. ரைட்டிங்ல கொடுக்கல. இப்போதைக்கு அந்த கலெக்டருக்கு என்ன சொன்னாங்க, வாய்மொழி உத்தரவு என்னன்னா இப்போதைக்கு இந்த இஷ்யூவை பெருசாக்காதீங்க, யாருக்கெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணணுமோ பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அலோவ் பண்ணாங்க. ஆக மொத்தம் கடைசியில எங்க வந்து நிக்குது அப்படின்னா, நான் திருப்பி திருப்பி சொல்றேன், மக்கள் கையில தான் வந்து.
ஆமா,
மக்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி தகாத நடவடிக்கைகள் எடுக்கிறவர்களை ஆட்சியில அமர வைக்க கூடாது. அப்பதான் இதுக்கு ஒரு தீர்வு வரும். எல்லாத்துக்கும் கோர்ட்டு தீர்ப்பு சொல்லணும், எல்லாத்துக்கும் பிரதம மந்திரி தீர்ப்பு சொல்லணும்னா அது நடைமுறைக்கு உருவாததாயிடும். ஏன்னா இந்த மாதிரி சில பேர் இருக்கும்போது எல்லாத்தையும் எடுத்து கொடுங்க அப்படிங்கிற ராகுல் காந்தி பரப்புரையின் போது அப்படிதான் சொன்னாங்க. இப்ப சித்தராமையா வந்து எல்லா ஆமா இதெல்லாம் வந்து வக்குக்கு சேர்ந்தது அப்படிங்கிறார். அப்ப எந்த வேணாலும் நாளைக்கு சொல்லுவாங்களே, நம்ம இந்து கோவில்கள் எல்லாத்தையுமே வக்கு அப்படின்வாங்க. நாளைக்கு உங்க வீடு வக்குக்கு சேர்ந்ததுன்னுவாங்க, என்னோட வீடு வக்கு நிலத்துல கட்டிருக்கீங்க அதனால இடிங்கன்னு சொல்லுவாங்க, என்ன வேணா சொல்லுவாங்க. அதனாலதான் இந்த வக்கு அமெண்ட்மெண்ட்டே வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த போன வக்கு வீடியோல சொல்லியிருப்பாங்க, அந்த முஸ்தபா அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து ஷியா இனத்தை சேர்ந்த, அவர் சொல்றாரு உடனடியா இதுல ஆக்ஷன் எடுங்க, வக்கு பில்ல உடனடியா பாஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நியாயமானவர்களும் இஸ்லாமியர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அடாவடித்தனம் பண்றவங்களும் இருக்காங்க, நியாயமா பேசுறவங்களும் இருக்காங்க.
அந்த குழுலயே இருக்காங்க சார், குழுலயே இருக்காங்க, இஸ்லாம் மக்கள் அதுலயே இருக்காங்க. அவங்களே வந்து இந்த பில் கொண்டு வரணும் ஆதரிக்கிறாங்க, அதெல்லாம் பாக்குறோம்.
கரெக்ட். ஜேபிசில இருக்கிற 4 பேர் தான் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இஸ்லாமியர்கள் 4 மெம்பர்ஸ் இருக்காங்க ஜேபிசி, ஜாயிண்ட் பார்லிமெண்ட், அவங்க தான் ஒத்துக்க. ஒன்றே இல்ல, karnataka ல வந்து இந்த விவசாயிகளுடைய இஷ்யூல சேர்மன் ஆஃப் ஜேபிசி ஜெகதாம்பிகா பால் அவர் நேராக போய் அவங்க எல்லாம் பார்த்திருக்காரு. அவங்க குமரிட்டாங்க, அப்படியே போட்டு குமரிட்டாங்க. கண்டிப்பா நான் இதை பத்தி ரிப்போர்ட்ல எழுதுவேன்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி இருக்கு.
எதுக்காக இதெல்லாம் பேச வேண்டியது இருக்கு அப்படின்னு சில விஷயங்கள் தெரியுது, சில விஷயங்கள் வந்து இன்டெப்த் வந்து அனலைஸ் தெரியாது. சோ என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணி இருக்கோம். நம்ம பேசின விஷயங்களை பார்க்கக்கூடிய நம்ம வியூவர்ஸ் வந்து ஒரு விதமான அண்டர்ஸ்டாண்டிங் கண்டிப்பா கிடைக்கும். சோ thank you, இவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு பல விஷயங்கள் வந்துட்டு நம்மளோட நீங்க ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.